வணக்கம். உங்களோட வாழ்க்கையில ஒருத்தவங்க உங்ககிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க, நல்லா பழகுறாங்க, நம்ம எங்க போனாலும் நம்ம கிட்ட அவ்வளோ நல்ல முறையா பேசிக்கிட்டு இருந்த ஒருத்தவங்க திடீர்னு ஏன்னே தெரியலங்க, நல்லா பேசிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்பெல்லாம் என்ன பிடிக்காத மாதிரியே நடந்துக்கிறாங்க, என்ன அவாய்ட் பண்ற மாதிரியே பேசுறாங்க, என்ன பண்றதுனே தெரியலங்க. ஒருவேளை நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டனோ, ஏதாவது தேவையில்லாத லூஸ் டாக் விட்டுட்டோமோ, தெரியாத ஏதாவது நாம ஒரு வார்த்தை சொல்லி அது அவங்க மனசை கஷ்டப்படுத்தி அதனால அவங்க நம்ம கிட்ட பேச மாட்டேங்கிறாங்களோ, அவங்க நம்மள ஒதுக்கி வைக்கிறாங்களோ, இல்ல அவங்களுக்கு நம்மள பிடிக்காம போயிடுச்சோ, இப்படியெல்லாம் பல விதமா உங்க மனசு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனா ஒரு விஷயத்த நீங்க யோசிக்கவே மறந்துருப்பீங்க. என்னன்னா, அவங்களுக்கு தேவையான அந்த காரியம் உங்ககிட்ட முடிஞ்சு போச்சுங்க. உங்களை தேவைப்படுற வரைக்கும் நல்லா பயன்படுத்திக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ நல்லா உங்ககிட்ட பேசுவாங்க, நல்லா கொஞ்சி பேசுவாங்க, உங்க மேல அவ்வளோ அக்கறை, அளவு கடந்த பாசம் இருக்கிற மாதிரி வந்து பேசி இருப்பாங்க. அப்படிப்பட்ட மனுஷங்க திடீர்னு இப்படி மாறி இருப்பாங்க அப்படின்னா அது உங்களால ஏத்துக்கவும் முடியாது, உங்களால இப்படி நடந்திருக்கும் அப்படின்னு நம்ப கூட முடியாது. சோ அந்த அளவுக்கு மனநிலையில நீங்க இருப்பீங்க. ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, உங்ககிட்ட இத்தனை நாளா பழகின அவங்க உண்மையான பாசத்தோட பழகி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வெறுத்து ஒதுக்கிட்டு காரணம் சொல்லாம விட்டுட்டுலாம் போயிருக்க மாட்டாங்க. சோ அவங்க ஆரம்பத்துல இருந்தே தேவைப்படுற வரைக்கும் இவங்களை நல்லா யூஸ் பண்ணிக்கணும், தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் அழகா கலட்டி விட்டுட்டு போயிடணும் அப்படின்னு பிளான் பண்ணி தான் உங்ககிட்ட பழகி இருந்திருக்காங்க. ஆனா அதை புரிஞ்சுக்காத நீங்க தான் இவங்க நம்ம கிட்ட உண்மையாதான் பழகுறாங்க பேசுறாங்கன்னு நம்பி ஏமாந்து போய் நிக்கிறது நீங்க தானே தவிர அவங்க மேல தப்பு சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் அது. அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறோம், அவங்கள தேவைப்படுற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுட்டு போறோம் அப்படிங்கிற குற்ற உணர்வு கொஞ்சம் கூட இல்லாம சத் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு வலம் வரக்கூடிய மனுஷங்க தான் இங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு யாரும் எதையும் வந்து தூக்கி கொடுத்துடலாம் மாட்டாங்க. பாவம் நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, மனவேதனைப்படுறீங்க அப்படிங்கிறதுக்காக யாரும் உங்களை கொண்டு வந்து ஒண்ணும் தூக்கியும் கொடுத்துட மாட்டாங்க. உங்களை பாவத்தை பார்த்து யாரும் உங்க மேல அன்பு காட்டவும் மாட்டாங்க. உங்க வாழ்க்கைய நீங்க தான் பாத்துக்கணும். இதை நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டு ஸ்ட்ரெஸ் ஆகி உங்களுக்கு உடம்பு சரியாத போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் நீங்க தான் சரி பண்ணிக்கணும். சோ இங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை பார்த்து உச்சி கொட்டுறதுக்கு அச்சுச்சோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு உங்களை பார்த்து அஹ் கவலைப்படாத அப்படின்னு சும்மா ஒரு வார்த்தை சொல்றதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா உண்மையா ஆதரவா உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு சுத்தி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையான அன்புன்னு சொல்றதுக்கு பெரும்பாலா எங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. சோ உங்க வாழ்க்கைய நீங்க தான் பாத்துக்கணும், உங்க உடம்பையும் நீங்க தான் பாத்துக்கணும். தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க நிறைய இடத்துலங்க அன்பே இல்லாத பணம் இருக்கு பாத்தீங்களா. ஒருத்தவங்க உங்க மேல வெறுப்ப கொட்டுறாங்க. வெறுப்ப என்னதான் வெறுப்பு காமிச்சாலும் அந்த இடத்துல ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கொண்டு வந்து கொடுத்து, இந்தாப்பா உனக்கு தேவையானதை வாங்கிக்கோ அப்படின்னு குடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல நம்மளுக்கு அப்படியே நம்மளோட முகம் தௌசண்ட் வால்ஸ் பல்ப் மாதிரி அப்படியே மின்னும். பல்ல நல்லா சிரிப்போம். ஐ பத்தாயிரம் ரூபாய் வந்துருச்சேன்னு சொல்லி அதை வாங்கி நாம வந்து அப்படியே அவ்வளோ என்ஜாய் பண்ணுவோம். அந்த இடத்துல அவங்கள மதிப்போம். ஆக மொத்தம் இந்த இடத்துல என்ன, அந்த இடத்துல வெறுப்பான அந்த பணம் இருக்கு பாத்தீங்களா, அன்பில்லாத அந்த பணம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல அந்த பணத்துக்கு மதிப்பு அதிகமா இருக்குங்க. ஆனா பெரும்பாலான இடத்துல என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, பணம் இல்லாத அந்த அன்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த அன்பு ஒதுக்கி வைக்கத்தான் படுது. சோ நீங்க என்னதான் ஒருத்தவங்க மேல பாசமா இருந்தாலும், நான் உன் மேல அவ்வளவு பாசமா இருக்கிறேன் அப்படின்னு பாசத்தை மட்டும் எடுத்துட்டு ஒருத்தவங்க கிட்ட போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க. வந்துட்டாங்க வெறுங்கைய வீசிக்கிட்டு அப்படின்னு உங்களை மதிக்காத ஒதுக்கி வைக்கிற உறவுகள் தான் இங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆக மொத்தம் நீங்க பணமா பாசமானு கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேசுறதுக்கு பணம் வே பாசம் வேணா நல்லா இருக்கலாங்க. அது உண்மைதான். பாசமா அன்பா மக்கள் நம்ம கூட இருக்கிறவங்க இருந்துதான் ஆகணும், அது உண்மைதான். அது இருந்தாதான் சந்தோஷம். ஆனாலும் பணம் இல்லாத வாழ்க்கைய நினைச்சு பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அது கஷ்டமா இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு பாசத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பணத்தையும் கொஞ்சம் தக்க வச்சுக்கணும்னு நினைங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க நீங்க வேஷம் போடணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடத்துக்கு போகணும், இப்படித்தான் நம்ம இருக்கணும்னு நம்ம வாழ்க்கைய நம்ம முடிவு முடிவு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அட்லீஸ்ட் போடுற வேஷத்துக்காவது உண்மையா இருங்க. ஒருத்தவங்க கிட்ட இதுக்காக பழகுறோம் அப்படின்னு சொல்லி பொய்யா நடிக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரு காரியத்துக்காக அவங்க கிட்ட பழகுறீங்க அப்படின்னா கூட அந்த இடத்துல உண்மை தன்மையா இருந்து பாருங்களேன். சோ வாழ்க்கையில பொய்யா இருந்து நம்ம என்ன பண்ண போறோம் யோசிச்சு பாருங்க. கடைசியில நம்மளுடைய முகமூடி கிழிஞ்சு தெரியும் போது ரொம்ப கேவலமா, நாய் நாயை விட தெரு நாயை விட கேவலமா நம்மளை திரும்பி ஒரு பார்வை பார்த்துட்டு போவாங்க. சோ தயவு செஞ்சு வேஷம் போடுறதுன்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா போடுற வேஷத்துக்கு உண்மையா இருக்கணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில உங்க மரியாதையை இழக்காத இருக்கிறதுக்கு நீங்க எடுக்கக்கூடிய ஒரு முடிவா இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. இங்க முகத்துல அடிச்ச மாதிரி பேசுறாங்க பாத்தீங்களா, ஒரு சிலர்லாம் பேசுற வார்த்தையே நம்மளுக்கு ரொம்ப கோவம் வர மாதிரி இருக்கும். ஆனா பாருங்க, அந்த முகத்துல அடிச்ச மாதிரி பேசுற வார்த்தை கூட நாம நம்மளுக்கு புடிச்சு போயிடும். எப்பன்னு கேட்டீங்கன்னா, முதுகுல குத்துற சிரிச்சு பேசின விஷமான மனுஷங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் முகத்துல அடிச்சு பேசின மாதிரி பேசினாலும் இவன் உண்மையா தான்பா இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு எண்ணமே நம்மளுக்கு வரும். சோ மனுஷ வாழ்க்கையே அதுதாங்க. முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், யாருக்கும் துரோகம் பண்ணாத வாழ பழகி பாருங்க. அந்த வாழ்க்கை வாழும் போதே சொர்க்கமா இருக்குங்க. இங்க தெரிஞ்சு மிதிச்சாலும், தெரியாம மிதிச்சாலும் மிதிப்பட்ட எறும்பு இருக்கு பாத்தீங்களா? அதுக்கு ரெண்டுமே ஒண்ணுதாங்க. அது எப்படி மிதிச்சாங்கன்னா நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி தாங்க இங்க நீங்க ஒருத்தரை தெரிஞ்சு காயப்படுத்தினாலும், தெரியாம காயப்படுத்தினாலும், தெரிஞ்சு துரோகம் பண்ணாலும், தெரியாமலே பண்ணாலும் சரி, துரோகம் அப்படிங்கிறது அவங்க மனசு ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் தாங்க. மாறாத ஒரு வடுவா அவங்க மனசுல என்னைக்குமே இருந்துகிட்டே தான் இருக்கும். சோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு எதை செஞ்சாலும் செய்யறதுக்கு முன்னால ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. ஏன்னா தெரியாம பண்ணிட்டோம்ப்பா அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்லிடலாம். அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோடைய வலி தெரியும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? வயித்து வலியும் தலைவலியும் தனக்கு வந்தாதான் தெரியும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். சொல்றப்ப எல்லாரும் ரொம்ப ஈஸியா சொல்லிடலாம், இது என்ன ஒரு பெரிய விஷயமா, நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்லி முடிச்சுட்டு போயிடலாம். ஆனா அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க வாழ்க்கையில தயவு செஞ்சு மண்ணள்ளி போடாதீங்க. சோ தயவு செஞ்சு அது மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது, மன்னிக்க முடியாத ஒரு தப்புங்க. நீங்க ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் எத்தனை கோவில்ல போய் எத்தனை குளத்துல போய் நீங்க முங்கி எழுந்திருச்சாலும் அந்த பாவத்தை தீர்க்கவே முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உங்க பின்னாலேயே தொடர்ந்துட்டு வரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம செய்யற இந்த நல்ல விஷயங்கள் தான் நம்மளுடைய சந்ததியினரை நல்லா பாதுகாக்கும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சு வச்சுக்கோங்க. நாம பண்ற பாவங்கள்லாம் பல மடங்கா நம்மளையும் பாதிக்கும். முன்னெல்லாம் சொல்லுவாங்க, அஹ் என்ன சொல்லுவாங்கன்னா, அஹ் கடவுள் அஹ் அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? சோ என்னன்னா தெய்வம் வந்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி வந்து நம்மளுக்கு தண்டனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல அவங்க அவங்க பண்ணின தப்புக்கு அவங்க அவங்க தண்டனையை அனுபவிச்சுட்டு தான் இந்த உலகத்தை விட்டு போறாங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் நல்லது பண்ணுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். கெட்டது பண்ணீங்கன்னா அது ஒரு தடவைக்கு நாலு மடங்கா நம்மளுக்கு நம்ம முன்னாலேயே வந்து நிற்கும். அன்னைக்கு நீங்க கஷ்டப்பட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. செய்யறதுக்கு முன்னால யோசிச்சு செய்யுங்க. இங்க பிறப்பில தொடங்கி இறுதி மூச்சு நின்னு போற வரைக்கும் நமக்கு இடையில பல முறை நம்மளுடைய வாழ்க்கையில நாம இறந்து இறந்து போறோங்க. எப்பன்னு கேட்டீங்கன்னா பல மனுஷங்களாலையும் சில பேர் நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்திட்டு போற அந்த மாற்றத்தினாலையும் தாங்க. தினம் தினம் செத்து பொழைக்கிற மனுஷங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. கேட்டீங்கன்னா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதுவும் அவங்க அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். சில மனுஷங்களுக்காக நல்லது செஞ்சு நம்ம கெட்டவங்கன்னு பேரு வாங்குறதை விட கெட்டவங்க அப்படிங்கிற முகமூடியோடயே இருந்துட்டு போயிடலாங்க. இங்க நிறைய பேருக்கு என்ன ஆகும்னா தன்னால எந்த பிரச்சனையும் வராதுங்க. அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ண போயிருப்பாங்க, இல்ல சாட்சி கையெழுத்து போட போயிருப்பாங்க. அவங்க நல்லவங்கன்னு இவங்க சர்டிபிகேட் கொடுத்திருப்பாங்க. கடைசியில அவங்க ஏமாத்திட்டு போயிட்டு இவங்க போய் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்துல ஆஜராகி கடைசியில பயங்கரமான பிரச்சனையெல்லாம் சந்திக்க வேண்டி வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு நல்லது பண்றேங்கிற பேர்ல நீங்க வந்து என்ன என்ன சொல்றது? அந்த இடத்துல கெட்டவன்னு பேர் வாங்கிடாத. உங்களுடைய முகமூடிக்குள்ளேயே நல்லவனா நீங்க இருங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. நீங்க என்ன வேணாலும் உதவி பண்ணுங்க அடுத்தவங்களுக்கு. ஆனா சேஃபா பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா, நாளைக்கு நீங்க ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது, நீங்க யாருக்கு உதவி பண்ணுனீங்களோ, அவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சூழ்நிலைகள் நமக்கு கத்து கொடுக்கிறத விட, சூழ்நிலைய காரணம் காட்டி நெறைய பேரு நம்மளுக்கு சொல்லிக் குடுத்த அந்த பாடம் தான் இங்க அதிகமா இருக்கும். என்னப்பா பண்றது? என் சூழ்நிலை இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு ரொம்ப ஈஸியா கைய விரிச்சுட்டு போயிடுவாங்க. நீங்க அவங்களுக்காக உங்க சூழ்நிலைய பொருட்படுத்தாத நெறைய உதவி பண்ணியிருப்பீங்க. நெறைய பிரச்சனைகள ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனா ஒரே வார்த்தையா சொல்லிடுவாங்க. என் சூழ்நிலை சரியில்ல. நான் என்னப்பா பண்றது? அப்படின்னு சிங்கிள் வார்த்தைய சொல்லிட்டு போய்க்கிட்டே இருப்பாங்க. அந்த இடத்துலயும் கஷ்டப்படுறது நாமளா தாங்க இருப்போம். ஸோ இங்க தனிமையில இருக்கும்போது உங்களுடைய எண்ணத்துல நீங்க யோசிக்கக்கூடிய அந்த சிந்தனையிலயும், கூட்டத்தோடு இருக்கும்போது உங்களுடைய வார்த்தையிலையும் நீங்க ரொம்ப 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 கவனம் செலுத்தணுங்க. ஏன்னா பிரச்சனைகள் அதிகமா வரக்கூடிய இடமே இந்த ரெண்டு இடம் தான். கூட்டத்துல இருக்கும்போது ஏதோ ஒண்ணு பேசி வாய விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அனுபவிக்க போறது நீங்க தான். தனிமையில இருக்கும்போது நல்ல சிந்தனை இல்லாம நெகட்டிவான தாட்ஸ் எல்லாம் நீங்க யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, அந்த இடத்துல அந்த நெகட்டிவான தாட் உங்கள விபரீதமான முடிவுகள எடுக்க வச்சிரும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்திலையும் நீங்க ஜாக்கிரதையா இருந்தீங்க அப்படின்னாவே, உங்க வாழ்க்கையில மேக்ஸிமம் பிரச்சனையில இருந்து நீங்க ரொம்ப ஈஸியா அழகா வெளியில வந்துரலாம். நான் சொல்ற இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.